Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான டீ கடை கஜடா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கஜடா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். கூடவே அரை கப் ரவையை சேர்த்து இது அப்படி இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் மைதாவுக்கு அரை கப் சர்க்கரையை சேர்த்து கூடவே மூணு ஏலக்காவை சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் நம்ம எடுத்து வச்ச மைதா ரவையில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு முட்டையை உடைச்சி சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து மூணு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் பிடிச்சு பார்த்தா பிடிப்படணுங்க. இது சரியான அளவு. கடைசியாக ரெண்டு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கொஞ்சம் இலகுன பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சுகர் பவுட்ரு சேர்த்துறதுனால இது நல்லா இலகுன மாதிரி ஆகிடுங்க. கையில் மாவு பிசு பிசுன்னு ஓட்டுற மாதிரி தெரியுங்க, பயப்பட தேவையில்ல. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் இது அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டுங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு கஜடா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து நம்ம ரெடி பண்ண மாவு நல்லா ஊறி வந்துடுச்சு. எந்த அளவுக்கு திக்காயிடுச்சு பாருங்கள். எடுத்து காமிக்கிறேன். இது சரியான அளவு. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டை எடுத்து ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். நம்ம கஜடாவை பொரிக்கும் போது கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டு மாவு எடுங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கஜடாவை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். நம்ம கஜடா பொரிக்கும் போது பூ மாதிரி வெடிச்சு வருங்க. இந்த மாதிரி வெடிச்சு வந்தால் தான் இதுக்கு பேர் கஜடான்னு அர்த்தங்க. இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான டீ கடை கஜடா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் இது டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு பத்தே நிமிஷத்து ரெசிபிங்க. மழை நேரத்தில் சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.